அனைவருக்கும் வணக்கம் நண்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான மூணு பழ வகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்க வரங்க. நம்ம கையில் பிச்சு வச்சா ரொம்ப குட்டி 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 குட்டியாக பொடிசாக இருக்க வரங்க, பார்க்கவே அற்புதமாக. இது சாப்பிடலாமா நான் தெரியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கு பாருங்க, இது நம்ம சாப்பிடலாம். இந்த கருப்பு கலரில் இருக்கிறது தரணி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவையாக இருக்கும் இந்த பழம். இந்த பழம் காயாக இருக்கும்போது பச்சை கலரில் இருக்கும். இந்த தரணி செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குச்சி வந்து ரொம்பவே ஃப்ளெக்சபிளாக இருக்கும், வளைவுத்தன்மை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த குச்சி கூடைகள்லாம் செய்யறதுக்கு மக்கள் வந்து பயன்படுத்தி வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட் இந்த குச்சியில். இந்த பழம் நம்ம சாப்பிடலாம். அந்த ஆரஞ்சு கலர் பழம் இருக்கு பார்த்தீங்களா, புட்டிஸா புட்டி புட்டி புட்டியாக இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம சாப்பிடலாமான்னு தெரியல. இது என்ன பழம், இது சாப்பிடலாமா அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொய்யாக்கா போல இருக்குங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. தீக்கி போட்டாலும் உடைய மாட்டுது. சும்மா நாட்டு கடி கடிச்சா கூட உடைய மாட்டுதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. முள்ளுலாம் பார்த்தீங்கன்னா ஆணி போல இருக்கு. பறிக்கும் போதே நம்ம கையிலெல்லாம் குத்த ஆரம்பிச்சிடுச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் இது என்ன செடின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதை சாப்பிடலாமா அப்படின்ட்டும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் மூணும் அற்புதமாக இருக்கு பார்க்கவே. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. Thank you.